அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி 11/6/25, தமிழ் தேதி வைகாசி 28, கிழமை புதன், நட்சத்திரம் கேட்டை, திதி பௌர்ணமி, கரணம் பவம், பச்சம் வளர்பிறை, நித்திய யோகம் சாத்தியம். இன்றைய நட்சத்திரம் கேட்டை இன்று இரவு 8:10 வரை உள்ளது. இன்றைய திதி பௌர்ணமி இன்று மதியம் 1:15 வரை உள்ளது. அதன் பிறகு பிரதமை திதி. இன்றைய சுப நேரங்கள் காலை 6 மணி முதல் 7:30 வரை உள்ளது. பிறகு காலை 9 முதல் 10 மணி வரை சுப நேரம் உள்ளது. இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் கேது, மாந்தி செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய சூல திசை வடக்கு. இந்த திசையில் செல்வதானால் பரிகாரமாக பால் அருந்திவிட்டு செல்லலாம். சந்திராஷ்டமம் பரணி. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று கவனமாக இருக்கவும். இன்றைய ஓரை நிலவரங்கள். இதில் சுப ஓரைகளை மட்டும் சுப காரியங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய பஞ்சபட்சி சாஸ்திரம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பட்சி கோழி, அரசு, ஊன் ஆகியவை வரும் நேரங்களில் இன்று நீங்கள் முக்கிய காரியங்களை தொடங்கினால் வெற்றி வாய்ப்பு அதிகம். பயன்படுத்தி கொள்ளவும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பூ, தா, பா, டா என்ற நாம எழுத்துக்களிலும் உ, ஏ, ஏ என்ற தொடர் எழுத்துக்களிலும் பெயர் வைப்பது சாலச் சிறந்தது.
பெண் நட்சத்திரம் அஸ்வினி எனில், ஆண் நட்சத்திரம் மூலம் எனில் இருவருக்கும் இடையே நட்சத்திர பொருத்தம் இல்லை. எனவே திருமண உறவை தவிர்ப்பது நல்லது. இதுபோன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.